உள்ளர்த்தம் வேறு. இந்த பாடலை அழகாக பாட உள்ளனர் குழந்தைகள். நந்தவனத்தில் ஓர் ஆண்டி. நந்தவனத்தில் ஓர் ஆண்டி, அவன் நாலாறு மாதமாய் குயவனை வேண்டி கொண்டு வந்தான் ஒரு தோண்டி, அதை கூத்தாடி கூத்தாடி போட்டுடை தாண்டி என்பது இந்த பாடல். இந்த பாடலுடைய மேலோட்டமான அர்த்தம், நந்தவனம் என்பது ஒரு அழகான பூங்கா, பூக்கள் அடர்ந்த ஒரு இடம். அந்த இடத்திலே ஒரு ஆண்டி என்றால் ஒரு துறவி. அவர் நான்கு ஆறு பத்து மாதங்களாக ஒரு குயவனிடம் சென்று வேண்டி வேண்டி ஒரு தோண்டி ஒரு மண்பானையை கொண்டு வந்தார். அதை ஆடி ஆடி கீழே போட்டு உடைத்து விட்டார் என்பது இதனுடைய மேலோட்டமான அர்த்தம். ஆனால் இந்த பாடலுடைய அர்த்தம் அதல்ல. இந்த பாடலுடைய அர்த்தம் இந்த பாடலுடைய உண்மையான அர்த்தம் என்னவென்றால், நந்தவனம் என்பது இந்த அழகான இந்த உலகம். இந்த உலகத்திலே ஒரு ஆண்டி என்பது ஒரு ஜீவன், ஒரு மனிதன். அவன் நான்கு ஆறு பத்து மாதங்களாக ஒரு தாயின் வயிற்றில் கருவாய் இருந்து கொண்டு இறைவனிடம், குயவனிடம் வேண்டி என்றால், குயவன் என்றால் இறைவன், இறைவனிடம் வேண்டி கொண்டு வந்தான் ஒரு தோண்டி. தோண்டி என்றால் இந்த அழகான மனித உடல். இந்த மனித உடலை இறைவனிடம் வேண்டி வேண்டி இந்த உலகிற்கு கொண்டு வந்தார். அதை கூத்தாடி கூத்தாடி போட்டுடை தாண்டி என்றால், அந்த இறைவன் கொடுத்த இந்த அழகான மனித உடலை தீய வழிகளில் மனத்தை செலுத்தி இந்த உடலை மாய்த்து கொண்டார் என்பதே இந்த பாடலுடைய அழகான பொருள். இந்த பாடலை கடுவெளி சித்தர் என்ற ஒரு சித்தர் அழகாக எழுதியுள்ளார். இந்த பாடலை குழந்தைகள் பாடுகின்றனர். எனவே நாம் எல்லோரும் தீய வழிகளில் நம் மனத்தை செலுத்தாமல் இறைவனிடம் பக்தியோடு இருந்து கொண்டு நல்ல வழிகளில் நம் மனத்தை செலுத்தி இறைவனிடம் முக்தி அடைவோம். இந்த பாடலை குழந்தைகள் பாட உள்ளனர்.
நந்தவனத்தில் ஓராண்டி, நந்தவனத்தில் ஓராண்டி, அவன் நாலாறு மாதமாய் குயவனை வேண்டி கொண்டு வந்தான் ஒரு தோண்டி. அவன் நாலாறு மாதமாய் குயவனை வேண்டி கொண்டு வந்தான் ஒரு தோண்டி. அதை கூத்தாடி கூத்தாடி போட்டுடை தாண்டி நந்தவனத்தில் ஓராண்டி, நந்தவனத்தில் ஓராண்டி. பாவம் செய்யாதிரு மனமே, நீயும் பாவம் செய்யாதிரு மனமே. நாளை கோபம் கொண்டால் ஏமன் கொண்டோடி போவான். பாவம் செய்யாதிரு மனமே. நாளை கோபம் கொண்டால் ஏமன் கொண்டோடி போவான். பாவம் செய்யாதிரு மனமே. பாரினில் உயர்ந்தது பக்தி, இந்த பாரினில் உயர்ந்தது பக்தி. அதை பற்றின பேருக்கு கிடைக்குமே முக்தி. பாரினில் உயர்ந்தது பக்தி, இந்த பாரினில் பேருக்கு கிடைக்குமே முக்தி. பாரினில் உயர்ந்தது பக்தி, இந்த பாரினில் உயர்ந்தது பக்தி, இந்த பாரினில் உயர்ந்தது பக்தி.